Warroom நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் Warroom இணையதள ஆசிரியர் திரு வாராகி அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், காஞ்சிபுரம் மாவட்டம் sriperumbudhur தாலுகாவில் வந்து தொழில் போட்டியின் காரணமாக தொடர் குற்ற சம்பவங்கள் நடப்பதாக நீங்க வந்து உங்களோட எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருந்தீங்க. அதே போல வந்து இந்த பிப்ரவரி மாதம் முதல் வாரத்துல இல்லை இரண்டாவது வாரம், அதாவது வந்து 8/2/2024 அன்று வந்து தொடர்ந்து 2 FIR Sunguvanchatram காவல் நிலையத்துல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, FIR போடப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஒரு நாள் இடைவெளி விட்டு 10ஆம் தேதியும் ஒரு FIR பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த FIRலாம் வந்து குறிப்பிட்ட நபர்களை வந்து நோக்கி பாய்வதாக ஒரு கருத்து நிலவுகிறது. அது குறித்து நீங்க சொல்லுங்க சார்.
நீங்க சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே வந்து உண்மை, யதார்த்தமான இன்னைக்கு நடக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்க சில குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு வருகிறது. அது திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்ததுக்கு பிறகு. நாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏதோ நம்ம வந்து வேண்டா வெறுப்பாக சொல்லப்படலை. சில அதிகாரிகளுடைய தவறினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தான். அதை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு காவல்துறை அதிகாரிகளுடைய கைமீறல்கள் போயிட்டு இருக்குது. ஏன் நான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த மாதிரியான செங்கல்பட்டு காஞ்சிபுரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பல தொழிற்சாலைகள் உருவாகி இன்னைக்கு பல விதமான பல கோடிகளை வந்து ஈட்டக்கூடிய இடமாக இன்னைக்கு வளர்ச்சியை வந்து நம்ம பாராட்டணும். அந்த வளர்ச்சியில் அது தொழில் முதலீட்டாளர்களுக்கு மட்டும் வந்து வருமானம் இருந்தால் பத்தாது. அதை தாண்டி தொழில் போட்டி அப்படின்ற போர்வையில் சில ரவுடிகள் எல்லாம் வந்து களம் எடுத்து, அதுவும் குறிப்பாக காவல்துறையை சார்ந்த அதிகாரியை தன்னுடைய கைபலத்தில் வைத்துக்கிட்டு பலவிதமான முறைகேடுகளை, நம்ம சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடுகளை இன்னைக்கு ஈடுபட்டு வராங்க. அதனால் பல கொலைகள் ஏற்படுது. இப்போ தொழில் போட்டி காரணமாக வந்து இன்னொரு ரவுடி இன்னொரு ரவுடி ரெண்டு தரப்பு ரவுடிகளை வந்து அடிச்சுப்பான், எல்லாம் பண்ணிப்பான். இப்போ என்ன, ஏன் காவல்துறை உள்ளே வருதுன்னா, காவல்துறை வந்து ஒரு ஆளை நிர்ணயிக்குது, நீ எடுத்துக்க, உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். காவல்துறை நான் வந்து பல காவல்துறையில் சில IPS அதிகாரிகளே இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுறாங்க. நான் ஏற்கனவே ஒரு 2 வாரத்திற்கு முன்பாக நான் சொன்னேன், 2 IPS பெண் IPS ஆஃபீஸர்ஸ்கள் வந்து பற்றி நாம் பேசணும். அதில் ஒரு பெண் IPS ஆஃபீஸரை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அதில் அடுத்ததாக சொல்ல வேண்டிய ஒரு IPS officer யாருன்னா, காஞ்சிபுரம் இன்னைக்கு டிஐஜியாக இருக்கக்கூடிய பொன்னி அவர்கள். அவரை பற்றி நாம் வந்து கடந்து பல இடங்கள் நம்ம பார்த்துட்டே வரோம், கண்காணிச்சுட்டே வரோம். இன்வெஸ்டிகேஷன் நம்ம நிருபர்கள் குழு வந்து அவங்கள தொடர்ந்து பார்த்துட்டே வர்றதுனால நாம் வந்து கரெக்டான நேரத்தில் சரியான சூழ்நிலையில் நம்ம அடிக்கணும்னு நினச்சோம். ஆதாரங்களை திரட்டிகிட்டு இருக்கோம். அவங்க வந்து அதிகப்படியான சொத்துக்கள் சேர்த்தல், கட்ட பஞ்சாயத்தில் வந்து சில காவலருக்கு வந்து பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க திருவள்ளூர் எஸ்பியாக இருக்கும்போது, அதுக்கு முன்பாக வந்து பல்வேறு இடங்களில் பணிபுரிய இந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே அவர் என்னெல்லாம் சேர்த்திருக்காரு. அவர் கடலூர் பாண்டிச்சேரி சம்மந்தப்பட்ட குடியிருப்பை சார்ந்தவர். அவர் கொஞ்ச நாள் மதுரையில் அவர் டிஐஜியாக பணிபுரிஞ்சார். அங்கே அவரால் வந்து எந்த விஷயத்தையும் பெருசாக பண்ண முடியல, காசாக்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கே இருந்த தென்மண்டல ஐஜி அஸ்ரா கார்க்குடைய நேர்மையான ஒரு விஷயத்தை அதனால் பிரதிபலிச்சதுனால அவங்களால ஒரு இடத்துல கூட தப்பு பண்ண முடியாமல் இருந்துச்சு. அவங்க மட்டும் இல்லை, பல அதிகாரிகளும் தப்பு பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஏன்னா நேர்மைக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய திரு அஸ்ரா கார்க் ஐஜி இன்னைக்கு வந்து வட சென்னையினுடைய வட மாவட்டத்தினுடைய அடிஷ்னல் கமிஷனராக சென்னை மாநகரத்தில் பணிபுரிகிறாரு. அதனால அவங்க அந்த இடத்துல அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாமல் அப்படியே வந்து திருடன் கையை கட்டி போட்டால் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருந்தாங்க பொன்னி IPS அவர்கள். இப்போது ஒரு ஆகஸ்ட் மாதம்னு நினைக்கிறேன், அவங்கள வந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் இங்கே நம்ம
2023.
23 காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய டிஐஜியாக அவங்க வந்து பதவி ஏற்றுக்கிறாங்க. அந்த அம்மையார் வந்து, நான் ஏன் இந்த விஷயத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு நான் அதை சொல்கிறேன்னா, அந்த அம்மையார் வந்து அதிமுக ஆட்சியிலும் செல்வாக்காக இருப்பாங்க, அதிமுக ஆட்சி காலத்திலையும் செல்வாக்காக இருப்பாங்க, திமுக ஆட்சி காலத்திலையும் செல்வாக்காக இருப்பாங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் எந்தெந்த அமைச்சர்கள், எந்தெந்த மாவட்ட செயலாளர்களெல்லாம் அவர்கள் என்னென்ன வேலைகளை தன்னுடைய அரசு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அவங்க வந்து செஞ்சிருக்கிறாங்கன்றதையும் நமக்கு தெரியும். திமுக ஆட்சி காலம் வந்ததுக்கு பிறகும் அங்கேயும் அமைச்சர்கள் பொன்னி என்பவர் ஒரு காவல்துறையை மட்டும் தன் IPS என்ற 3 எழுத்தை வைத்துக்கொண்டு இன்னைக்கு எவ்வளவு கோடி ரூபாய் வந்து அவர் பின்புலமாக பினாமி பேர்லையும் மற்றவர்கள் பேர்லையும் வாங்கி சம்பாதிச்சிருக்கிறாங்கன்றதையும் ஒரு காணொலி தனியாக நம்ம பதிவு பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துக்குள்ள நம்ம வர ஏன் இந்த பொன்னி IPS ஆஃபீஸர்ஸ்க்கு காவல்துறை அதிகாரியாக நம்ம சொல்லியிருந்த காலத்தில் பழைய விஷயத்தை நம்ம இங்கே சுட்டி காட்டிட்டு உள்ளே போகலாம். இந்த இடம் வந்து தொழில் போட்டி சம்பந்தமாக பல பிரச்சனைகள், பல கொலைகள் நடந்திருக்குது. நான் வந்து பல்வேறு விதமான நபர்களை பற்றி நான் இந்த காணொலியில் தொடர்ந்து பேசுவதற்காக நான் ஃபர்ஸ்ட் குறிப்பாக நீங்க சொன்ன எஃப்ஐஆர் இருக்கு இல்லையா, எஃப்ஐஆர் நம்பர் வந்து என்ன?
FIR number 8/2/2024, FIR number 100 100,
100 100. எந்த காவல் நிலையம்?
சுங்குவார்சத்திரம் காவல் நிலையம், காஞ்சிபுரம் மாவட்டம்.
சரி அந்த புகாரை கொஞ்சம் நீங்க அந்த புகாரை படிக்கிறீங்களா?
படிக்கிறேன் சார். விவரம் பின்வருமாறு. ஐயா, எனது சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் உத்திரமாடா குடியிருப்பு ஆகும். நான் தற்போது பெங்களூர் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலை சந்தவேலூரில் பழைய இரும்பு காயலாங்கடை வைத்து தொழில் செய்து கொண்டு அந்த கடையிலேயே தங்கி வருகிறேன். இன்று 8/2/2024 தேதி நான் வழக்கம் போல எனது கடையை திறந்து வைத்துவிட்டு கடையில் வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன். அப்போது பகல் சுமார் 11 மணி இருக்கும். பார்த்தால் அடையாளம் காட்டக்கூடிய 3 நபர்கள் 2 சக்கர மோட்டார் சைக்கிள்.
எனது கடையின் அருகில் மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு என் கடையின் முன்பு வந்து என்னிடம் யாருடா இந்த கடைக்கு ஓனர் என்று கேட்டார்கள். நான் அவர்களிடம் என்ன வேண்டும் உங்களுக்கு, நான் தான் இந்த கடைக்கு ஓனர் என்று அவர்களிடம் சொன்னேன். அப்போது அந்த 3 நபர்களில் ஒருவர் நான் தான் ஆம்பாக்கத்தைச் சேர்ந்த தேவன் என்று சொல்லி எங்களுக்கு செலவுக்கு பணம் 2000 ரூபாய் கொடுடா என்று கேட்டார்கள். நான் அவர்களிடம் புதிதாக கடையை திறந்து கொஞ்ச நாள் தான் ஆகிறது, என்னிடம் பணம் ஏதும் இல்லை என்று சொன்னேன். அப்போது தேவன் என்பவர், டே நவீனு, சூர்யா, நாம யாருன்னு இவனுக்கு தெரியலடா என்று சொல்லி 3 பேரும் கத்தியை எடுத்து கத்தியை திருப்பி கைப்பிடி பக்கம் எனது மார்பின் மீது ஓங்கி குத்தினார். நான் கீழே விழுந்து விட்டேன். அப்போது மற்றொருவர், ஒழுங்கா பணத்தை கொடுடா, இல்லைன்னா உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் என்று அசிங்கமாக திட்டி என் சட்டை மேல் பாக்கெட்டில் இருந்த பணம் 1500 பிடுங்கி எடுத்துக்கொண்டார். இன்னொரு நபர் என்னை பார்த்து, இவ்வளவுதானடா, இன்னும் பணம் இருந்தா கொடுடா என்று மிரட்டினார். நான் பணம் இல்லை என்று சொன்னேன். அப்போது அவர் கையில் வைத்திருந்த கத்தியை எடுத்து இதோடு செத்து போடா நாயே என்று ஓங்கி என் தலை மீது வெட்டினார். நான் சுதாரித்துக் கொண்டு சற்று விலகி கொண்டுதான் அந்த வெட்டு என் மீது படவில்லை. இப்படிக்கு எஸ் சிவகுமார்.
யாரெல்லாம் 3 பேர் சொல்றாரு? இந்த தேவன், சூர்யா, இந்த நபர்களை பற்றி நம்ம முதல்ல விசாரித்தோம். இவங்க வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எச்சூர் என்கின்ற வில்லேஜ் இருக்கு இல்லைங்களா?
எஸ்.
அந்த வில்லேஜில் எச்சூர் என்ற வில்லேஜுடைய திமுகவுடைய தலைவர் அந்த அம்மையார் வந்து குமுதான்னு பேர். அந்த அம்மாவுடைய அரசு அலுவலகத்தில் மற்ற ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் எடுத்து கொடுக்கறது, மற்ற அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கார வேலை செய்கிறது, கொடி கட்டுற வேலை, இந்த மாதிரி வேலைகளை தான் அவங்க செஞ்சு கொடுத்துட்ருக்காங்கன்னு நாம் கேள்விப்பட்டோம். அவங்க மீது ஏதாவது ப்ரீவியஸ் வழக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கோம். அதில் எதுவுமே இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு பக்கப்புலமாக இருந்திருப்பாங்க போல சொல்கிறாங்க. காவல்துறையிலேயே எனக்கு சில நண்பர்கள் சொன்னது தான். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து அடுத்த எஃப்ஐஆரை நீங்கள் படிச்சீங்கன்னா அதையும் இதையும் சேர்த்து நான் அடுத்த மேட்ருக்கு வந்துடுவேன்.
அடுத்தது வந்து எஃப்ஐஆர் நம்பர் 101.
சரி,
101 என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து டைம் வந்து 11 AM 8/2/2024 தேதி பகல் 3 மணிக்கு C2 Sunguvarchatram காவல் நிலைய உதவி ஆய்வாளர் எஸ் ராஜனாகிய நான் நிலைய ஆஜரில் இருந்தபோது சிறுமாங்காடு ஏரிக்கரை சாம்சங் கம்பெனியின் பின்புறம் உள்ள முட்புதர் அருகில் இருந்து நபர்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு பயங்கர ஆயுதங்களை வைத்துக்கொண்டு சட்ட விரோதமாக ஏதோ ஒரு குற்ற செயலில் ஈடுபட போவதாக எனக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் காவல் ஆய்வாளர் அவர்களின் உத்தரவு நானும் என்னுடன் தலைமை காவலர் திரு எட்வின் ராஜ், தலைமை காவலர் திரு டில்லி பாபு, முதல் நிலை காவலர் திரு சுமன்ராஜ் ஆகியோர்களுடன் பார்ட்டி சகிதம் மேற்படி சிறுமாங்காடு ஏரிக்கரை சாம்சங் கம்பெனி பின்புறம் சென்று சுமார் 3:30 மணி அளவில் பார்த்தபோது அங்கிருந்த 5 நபர்கள் போலீசாராகிய எங்களை பார்த்ததும் ஆளுக்கு ஒரு திசையாக ஓடிய நபர்கள் பார்ட்டி சகிதம் மடக்கி பிடித்த போது ஒரு நபர் தப்பி ஓடி தலைமறைவாகிவிட்டார். 4 நபர்களை மடக்கி பிடித்து அவர்களிடம் பெயர் விலாசம் விசாரித்த போது முதலில் முன்னுக்கு பின் முரணாக கூறி பின்னர் நம்பர் 1 பிரபு, 2 ஸ்ரீனு, நம்பர் 3 லக்ஷ்மணன், 4வது நபர் யுவராஜ், காஞ்சிபுரம் மாவட்டம் என்று கூறினார்கள். பின்னர் தப்பி ஓடிய நபரை பற்றி விசாரித்த போது அவர் பெயர் சிமியோன் என்கிற மன்சூர், தந்தையார் பெயர் சின்னா, எச்சூர் கிராமம் என்று கூறினார்கள். பின்பு அவர்களை விசாரிக்க கொடிய ஆயுதங்களை வைத்துக்கொண்டு கூட்டுக்கொள்ளை அடிக்க ஆயத்தமாக குற்ற செயலில் ஈடுபடுவதற்கு திட்டம் போட்டுக்கொண்டு ஒன்று கூடி பேசிக் கொண்டு இருந்ததாக குற்றத்தை அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். மேற்படி நபர்களை கைது செய்யாமல் விட்டால் குற்ற செயலில் ஈடுபடுவார்கள் என தெரிந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பிடிபட்ட எதிரிகளான பிரபு, சீனு, லக்ஷ்மணன், யுவராஜ் ஆகிய 4 பேரையும் இன்று 8/2/2024 தேதி மாலை 6 மணிக்கு கைதிற்கு உண்டான காரணத்தை கூறி சம்பவ இடத்தில் கைது செய்தும் A1 எதிரி பிரபு என்பவரை விசாரிக்க அவர் குற்றத்தை தாமாக ஒப்புக்கொண்டு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார். அந்த ஒப்புதல் வாக்குமூலத்திற்கு சாட்சியாக இருக்க அருகில் இருந்த பொதுமக்கள் யாரும் முன்வராத காரணத்தால் உடனிருந்த தலைமை காவலர் எட்வின் ராஜ் மற்றும் திரு டில்லி பாபு ஆகியோர்களை சாட்சிகளாக நியமித்து அவர்கள் முன்னிலையில் A1 எதிரி பிரபு என்பவர் அளித்த ஒப்புதல் வாக்குமூலத்தை மாலை 6:10 மணி முதல் 7 மணி வரை பதிவு செய்தேன். பிறகு எதிரிகள் பிரபு என்பவர் சம்பவத்திற்கு பயன்படுத்த வைத்திருந்ததாக ஆஜர் செய்த கத்திகள் மற்றும் 2 உருட்டுக்கட்டைகள் முதலியவற்றை மேற்படி சாட்சிகள் முன்னிலையில் மகஜர் தயார் செய்து கைப்பற்றினேன்.
இப்போ நீங்கள் வந்து சொல்லியிருக்கிற முதல் குற்றவாளியாக அந்த எஃப்ஐஆர் நம்பர் என்ன?
FIR number 101.
101ல தேதி என்ன?
அதே நாள் 8/2/2024.
8ஆம் தேதி. ரைட். அந்த பிரபு யாருன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், எச்சூருடைய ஊராட்சி மன்ற தலைவர்
குமுதா
குமுதா அவர்களுடைய மகளை அவர் திருமணம் செய்திருக்கார்,
ஓ மருமகன்.
மருமகன். ஸோ இதெல்லாம் அடுத்த கட்டத்தில் ஒவ்வொரு இதுக்கும் உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறதுக்காக சொல்ல வரேன். நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு ஒருத்தரை குறிவைத்து எத்தனை எஃப்ஐஆர் உனக்கு காவல்துறை நினச்சா காசு கொடுத்தா அது கண்ட நாயாக இருந்தால் கூட வாங்கிக்கிட்டு வேலை செய்கிறதுக்கு எப்படியெல்லாம் வேலை செய்கிறாங்க காவலர்களில் அப்படின்னு எனக்கு ரொம்ப பார்த்தா பரிதாபமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. ஏன்னா எத்தனையோ குற்றம் செய்யக்கூடியவர்கள்லாம் தப்பிக்க விட்டு காவல்துறை பார்த்துருக்கு. நான் நிறைய விஷயங்களை என்னால் சொல்ல முடியும், ஆதாரப்பூர்வமாக பதிவோடு சொல்ல. நம்ம எப்படி ஒவ்வொருத்தரும் பேசுகிறோமோ அந்த மாதிரி பல ஆண்டுகளாக என்ன நடந்துட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். அதுவும் குறிப்பாக இந்த பொன்னி போன்ற IPS ஆஃபீஸராக படிச்சதுக்கு தான் தவிர அந்த ஆஃபீஸருக்கு தகுதியே இல்லாத ஒரு நபர் அவ்வளோ அழுக்கு அந்த அம்மா மேலே. அதை நான் விவரமாக அதை அடுத்த காணொலியில் நம்ம திரும்ப திரும்ப சொல்ல தான் போகிறோம். ஏன்னா அந்த சுற்றி இருக்கக்கூடிய, ஏன் அதை சொல்கிறோன்னா, அந்த அம்மா ஒரு அழுக்குன்னா அந்த சுற்றி இருக்கதான் பெரிய அழுக்காக மாற்றிட்டு இருக்கு காவல்துறையை. ஒரு நல்ல அதிகாரியாக அப்போ பதவி வகித்திருக்காரு அந்த வடக்கு மண்டல ஐஜி வந்து நரேந்திரன் நாயர்.
ஓ,
அதே மாதிரி அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி சண்முகம்னு நினைக்கிறேன் அவரும் வந்து ரொம்ப நல்ல அதிகாரியாக பணிபுரிஞ்சிருக்கார் பல இடங்களில். நான் ஒரு ஏடிஎஸ்பி இருந்த காலத்தில், டிஎஸ்பி இருந்த காலத்துல பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ ஐஜிஆர் இன்னைக்கு வடக்கு மண்டல ஐஜிஆர் இருக்கிற நரேந்திரன் நாயர், அந்த சண்முகம், இப்படி ஒரு நல்ல அதிகாரிகள் இருக்கும்போது ஏன் ஒரு அழுக்கு சம்மந்தப்பட்ட இந்த பொன்னி என்ற IPS ஆஃபீஸரு இப்படி காசுக்காக நாயாக அலைஞ்சிட்டு இருக்காங்கன்றது எனக்கு அதை நான் திரும்ப ஏன் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் அதுக்கு தனி ஒரு காணொலியாக நம்ம வைக்கிறதுக்கான முயற்சி ஆதாரங்களோடவே நம்ம பதிவு பண்ண போகிறோம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி ஒரு எஃப்ஐஆர் போடுவாங்க.
ஆமாங்க சார்.
அந்த எஃப்ஐஆர் நீங்கள் படிக்கணும்.
ஆமாங்க சார்.
நான் இப்போ ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அந்த குமுதா அவர்களுடைய மருமகன் தான் இந்த பிரபு.
ஆமாங்க சார்.
ஓகேங்களா? இப்போ அடுத்து ஒரு எஃப்ஐஆர் போடுங்க.
அதாவது ஒரு நாள் விட்டு இப்போ 8ஆம் தேதி இந்த நிகழ்வு நிகழ்ந்தது சார்.
2 எஃப்ஐஆர் 8ஆம் தேதி.
ஒரு நாள் போயிடுத்து. 8ஆம் தேதி ரெண்டு எஃப்ஐஆர் வந்து ஒரே நாளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
எந்த வருடம் தேதியோட சொல்லுங்க மக்களுக்கு தெரியுங்க.
அந்த 2024
2008, அதாவது எப்பவுமே ஒரு விஷயத்த
8/2/2024 அன்று.
ரைட், சொல்லுங்க.
டைம் தான் கொஞ்சம் வேரியபிள் இருக்குது.
சரி,
இப்போ அந்த ஒரு நடுப்புற வந்து அந்த ஒரு நாள் போயிடுச்சு, 9th அன்னைக்கு கிடையாது. 10ஆம் தேதி அதே போல வந்து அந்த எஃப்ஐஆர் நம்பர் பார்த்தீங்கன்னா 104 104 சேம் வந்து 10/2/2024 அன்னைக்கும் வந்து ஒரு எஃப்ஐஆர் வந்து காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கிறாரு.
சரி, ம் ம் ம்
அது எஃப்ஐஆர் பதிவு பண்ண செய்யப்பட்டிருக்கிறது. அந்த எஃப்ஐஆர் காப்பி படிக்கிறேன் சார் நான்.
நல்லது.
இன்று 10/2/2024 தேதி பகல் 11 மணிக்கு சீட்டு சுங்குவாஞ்சத்திரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளராகிய நான் நிலைய ஆஜரில் இருந்தபோது திரு டி மணிகண்டன், வயது 26, தந்தை பெயர் தர்மலிங்கம் ஐயா, நான் மேற்கண்ட முகவரியில் எனது குடும்பத்துடன் வசித்து வருகிறேன். நான் தற்போது பெங்களூர் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலை சேந்தமங்கலம் கிராமத்தில் பழைய இரும்பு கடை காயிலாங்கடை வைத்து தொழில் செய்து கொண்டு அந்த கடையிலேயே தங்கி வருகிறேன். இன்று 10/2/2024 தேதி நான் வழக்கம் போல் எனது கடையில் இருந்து கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன். அப்போது காலை சுமார் 10 மணி அளவில் TN 87 E 6190 என்ற கார் என் கடையின் முன்பு வந்து நின்றது. அந்த காரின் முன் சீட்டில் எனக்கு ஏற்கனவே தெரிந்த எச்சூரை சேர்ந்த டோமினிக் என்பவர் உட்கார்ந்திருந்தார். உடனே காரில் இருந்து 3 நபர்கள் கீழே இறங்கி என்னிடம் வந்து, அதில் ஒருவன் நான் கொட்டையூரை சேர்ந்த முருகன் என்றும், டொமினிக் அண்ணன் காரில் இருக்கிறார், இங்கு நான் கடை வைத்து வியாபாரம் செய்வதால் மாமூல் பணம் 10,000 ரூபாய் வாங்கி வர சொன்னதாக கேட்டார். அதற்கு நான் தற்போது என்னிடம் பணம் எதுவும் இல்லை என்று வியாபாரத்திற்கு தான் வச்சிருக்கிறேன் என்று கூறினேன். முருகனும் மற்ற அவருடன் வந்த 2 நபர்களும் என்னை பார்த்து, டோமினிக் அண்ணன் மாமூல் பணம் கேட்டா தரமாட்டியா என அசிங்கமாக பேசி கையால் தான் முதலில் அடித்தார்கள். உடனே காரில் இருந்த டோமினிக் அவர்களை பார்த்து பணம் தரவில்லை என்றால் அவனை வெட்டி போட்டு விட்டு பணத்தை பிடுங்கிக் கொண்டு வாங்கடா என்று சொன்னார்கள். இப்படிக்கு டி மணிகண்டன்.
அதாவது நீங்கள் முதல்ல ஒரு எஃப்ஐஆர் படிச்சீங்க. எஃப்ஐஆர் நம்பர் வந்து 100, சுங்காசத்தம் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளர்கிட்ட சிவகுமார் என்பவர் வந்து ஒரு புகாரை கொடுக்குறாரு.
100.
அவருடைய தொழில் வந்து கைலாங்கடை தொழில்னு சொல்றாரு. கைலாங்கடைன்னா என்ன ஆச்சுன்னா, இந்த பழைய பாத்திரம், இரும்பு இதெல்லாம் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலைகளில் பண்ணிட்டு இருக்க ஒரு நபர்.
பழைய
அந்த நபர்கிட்ட வந்து புகார் சொல்றாரு காவல் நிலையத்தில், இந்த மாதிரி என்கிட்ட 1500 ரூபாய் கேட்டு வாங்கினாங்க அப்படின்னு இந்த தேவன் மற்றும் அந்த 3 பேரை நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஏற்கனவே அந்த குமுதா என்கின்ற அந்த நபர் திமுக கட்சியை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், ஏற்கனவே 2016 அவங்க வந்து ஊராட்சி மன்ற தலைவராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இப்போ 2021 உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு இல்லையா, ரெண்டாவது முறையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
மறுபடியும் இரண்டாவது முறையா
இந்த கடைசி எஃப்ஐஆர் சொன்னீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர், நடு எஃப்ஐஆர், அடுத்த எஃப்ஐஆர், 3 எஃப்ஐஆர் நான் முதல்ல மெயின்டைன் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் 100. அந்த 100ல் சொல்லக்கூடிய நபர் தேவன் மற்றும் அந்த 2 நபர்கள் வந்து இந்த அம்மையாருக்கு உறவினர்கள்.
நவீன் சூர்யா, இவங்க 3 பேர்
யாருக்கு? நவீன் சூர்யா. இவங்க எல்லாமே வந்து இந்த குமுதா என்ற ஊராட்சி தலைவர், அவங்க அந்த கட்சியை சார்ந்தவர்கள் தான் எல்லாமே.
ஊராட்சி மன்ற தலைவருக்கு.
அவங்க எல்லாம் வந்து ஒரு உறவினர்களாக இருக்கிறாங்க. அடுத்தது ஏன்னா ஏன் அந்த ஃபர்ஸ்ட் ஆள் எஃப்ஐஆர் போட்டாங்கன்றது அது திரும்பவும் சொல்ல வரேன். அடுத்ததான் அதே நாள் 8/2/2024 ஒரு 4 மணி நேரம் கேப்பில் பிரபு என்பவர் மேலே வகையரா அந்த குரூப்போட எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த உதவி ஆய்வாளர். அந்த உதவி ஆய்வாளர் போடுறதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இது வந்து எனக்கு ஒரு அலைபேசி வந்துச்சு, எங்களுக்கு 100 கால்ஸ் வந்துச்சு, சந்தேகப்படியான நபர்கள் அங்கே இருக்கிறாங்க, எங்களை வந்து பாருங்கன்னு தான் நீங்கள் எஃப்ஐஆர்ல சொன்ன விஷயங்கள். அப்போ அதன் அடிப்படையில் பார்த்தா சட்டவிரோதமான செயல்பாடுகளை செய்கிறதுக்கு அவங்க வந்து ஐடியா பண்ணதா வந்து இவங்க இன்வெஸ்டிகேஷனில் பிடிச்சாங்க. இவங்க பார்த்த உடனே ஓடி போயிட்டாங்க காவல்துறையிலேருந்து. அப்புறம் நாங்களாம் பிடிச்சி கூப்பிட்டு வந்தோம். ஒருத்தர் எஸ்கேப்னு காமிக்கிறாங்க. ரைட், சூப்பர் கதை. ரொம்ப காவல்துறையில் எப்பவுமே இந்த மாதிரி ஈஸியாக எழுதுவாங்க. கதை ஸ்டோரிலாம் எழுதும்போது பிரபலமாக இந்த மாதிரி வந்து எப்போ பார்த்தாலும் இவங்க ஃபோன் வந்துச்சான், வந்த ஒரு கால்ஸில் அர்ஜென்ட்டாக பிடிச்சாவே இவங்க பண்ண மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும் என்ன பண்ணுறாங்க. இந்த திரைக்கதை வசனங்கள்லாம் எழுதுனதுல காவல்துறை ஆய்வாளர் நல்லா பண்ணியிருக்காரு. அந்த பிரபு அப்படின்ற நபர் வந்து இந்த அம்மையார் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதாவுடைய மருமகன். அதில் ஐயா அடுத்தது சொல்ல வரேன். அடுத்த எஃப்ஐஆர் நம்பர் 104 நினைக்கிறேன்.
ஆமாங்க சார்.
அது வந்து 10/2/2024.
10/2/2004 சார்.
அதில் யார் பேரை சொல்றாங்க ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டா?
டொமினிக்கே வந்து கார்ல உட்காந்துருந்தாரு.
டோமினிக் என்பவர் யாருன்னா, குமுதா என் ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கார் இல்லையா, அந்த அம்மையாருடைய கணவர். அவரு ஒரு மின்சார ஊழியராக வந்து அரசு ஊழியராக பணிபுரிகிறார் மின்சாரத்துறையில. அவர் என்ன புகார் கொடுக்குறாங்க, காரில் உட்காந்துட்டு 10,000 ரூபாய் பணம் கட்டுறாரு. அவர் சம்பளமே இன்னைக்கு 60,000 ரூபாய் 70,000 ரூபாய் சம்பளம் நினைக்கிறேன் அவருக்கு. அதுவும் ஊராட்சி மன்ற தலைவர், அரசு ஊழியர் அவர்.
அரசு ஊழியர் அவர்,
ஸோ அதை வந்து அடுத்து ஏன் இந்த இவ்வளவு ஏன் இந்த குடும்பத்தையே எதிர்நோக்கி இருக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பலாம்.
கண்டிப்பா.
இங்க 2023 இந்த குமுதா அவர்களும் குமுதாவுடைய கணவர் டோமினிக் குடும்பத்தில் 2 குழந்தைங்க அவங்களுக்கு. அந்த ஒரு பெண் குழந்தை, ஒன்று வந்து ஆண் குழந்தை. அந்த பெண் பிள்ளைக்கு வந்து திருமணம் ஆயிடுத்து. அவருடைய கணவர் தான் வந்து பிரபு, மருமகனாக சொல்லப்படும்.
பிரபு அவர் மேலதான் இப்போ வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்க.
அவர் மேலே மட்டுமா பயில் பண்ணிக்கிறாங்க, இன்னும் விட்டா வந்து காசு கொடுத்தா ஆமாம், அதெல்லாம் அந்த ஒரு வழக்குல, அடுத்த வழக்குல அவங்க 2 நாள்லயே அடுத்த வழக்குல என்ன வராரு, அவங்க டோமினிக் வராரு.
A1 குற்றவாளி அவர் தான் போட்டிருக்காங்க. அவங்க வீட்டுக்காரர் டொமினிக்
டோமினிக் வராரு. யார் ஊராட்சி மன்றத்தினுடைய ஒருத்தன் போடும் போது 10 பேர் போட தான் செய்வான்.
கூட ஒரு
போலீஸ்க்கு தேவைதானே அது. ஏன்னா 4 பேர் 5 பேர் இருந்தால் தானே மிரட்டினதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருத்தன் போய் மிரட்டணும்னு சொன்னால், ஏன்னா இது ரொம்ப பரவாயில்ல, 10,000 ரூபாய் கேட்டதா சொல்லி போட்டுருக்காங்க டோமினிக்கு மேலே. இல்லை நம்ம ஊரில் 100 ரூபா தான் கேஸ் போடுவாங்க போலீஸ்லாம். நம்ம கலைஞர் அவர்கள் ஒரு அரசன் சொல்லுவாருங்க, நம்ம ஊர் காவல்துறை பற்றி பாலைவன ரோஜாக்கு படத்தில் ஒரு படம் சொல்லியிருப்பார். வந்து ரயில் இன்ஜின் திருமணம் விட்டுருவாங்க, கறி துண்டு பொறிக்கணும்னா பிடிச்சிட்டு போயிடுவாங்க போலீஸுன்னு. பாலைவன ரோஜாக்கள் தியாகு அவர்கள் தான் நடிப்பார் நினைக்கிறேன் அந்த படத்தில், டைலாக்காக சொல்லுவார். அந்த மாதிரி இந்த திராவிட அரசு ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் திமுக காரனுக்கு கூட பாதுகாப்பு இல்லைன்றதை இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், என்ன நடைமுறை இருந்திருக்குன்றது. சரி, இது என்ன உண்மையான ஸ்டோரி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த இவங்க வந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு பொறுப்பில் வந்துட்டு இருக்காங்க திமுகவில். இங்கே ஒருத்தர் நபர் வந்து என்ட்ரு ஆகுறார். இப்போ இல்லை, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பகுதியை சேர்ந்த பாமக பிரமுகர் சுரேஷ் என்பவர். இந்த சுரேஷ்க்கும் அவருடைய ரெண்டாவது பையன் இருக்கான் இல்லையா, பொண்ணுன்னு ஒரு பையன் இருக்கான்னு சொன்னோம் இல்லையா, ஊராட்சி மன்ற தலைவர் ஆல்பர்ட்ன்ட்டு, ஆல்பர்ட்டை வந்து இவரை கொலை பண்ணிடுறாங்க.
ஆல்பர்ட்னு சொன்னீங்க.
தொழில் போட்டி காரணமாக ஆல்பர்ட்டை வந்து கொலை செஞ்சிடுறாங்க. இந்த ஆல்பர்ட் படத்தையும் போடுவோம், அடுத்து அந்த ஊராட்சி மன்ற தலைவர் படத்தை போடுவோம். நம்ம எல்லாரையும் பார்த்து எல்லாம் தெளிவாக்கணும். இந்த எஃப்ஐஆர் காப்பி எல்லாத்தையுமே இங்கே பதிவு பண்ணணும். ஓகேங்களா? இப்போ என்னன்னா, இவங்க தொழில் போட்டி காரணமாக பாமக கட்சியை சேர்ந்தவங்க. இவங்க வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். யாரு? இந்த ஊராட்சி மன்ற தலைவர். இங்கே நம்ம சமுதாயோ மதத்தின் பேராலோ யாரையும் பிரிக்க விரும்பலை. ஆனால் இந்த பிரச்சனை பொறுத்த வரைக்கும் எப்படியெல்லாம் காவல்துறை வேலை செய்கிறாங்கன்னு சொல்லுவார். இங்கே அந்த சுரேஷ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடி. அவர் வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இதில் என்ன ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் மேலேயே இவ்வளோ வழக்கெல்லாம் போட முடியுமா? என்னங்க சொல்கிறீங்க, ஆளுங்கட்சின்னு சொல்கிறீங்க, எல்லாமே வந்து நடந்ததுக்கப்புறம் எப்படி போடுவீங்கன்னு ஒரு கேள்வி எழும்பலாம்.
கண்டிப்பா.
அப்போது இதில் தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் வருது.
அதான் கொலை செய்யப்பட்டுட்டாங்க.
ஆல்பர்ட் என்பவர் கொலை செஞ்சாங்க இல்லையா, சுரேஷ் என்பவர் தான் அவர் வந்து கொலை செய்கிறார், பாமக பிரமுகர். அவர் வந்து 2023 அவரை வந்து ஆகஸ்ட் மாதம் என்னமோ அவரை மர்டர் பண்ணிடுறாங்க.
5/8/2023.
5/2000 கரெக்ட். அந்த எஃப்ஐஆர் காப்பியும் நீங்கள் என்ன தொழில் சம்பந்தமாக வச்சிருக்காங்க அந்த எஃப்ஐஆர் காப்பியும் நீங்கள் பதிவு போடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மோட்டிவ் அவங்களுக்குள்ளே இருந்தே இருக்குது. ஆனாலும் இப்போ கடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் இந்த அம்மா வெற்றி பெற்றுறாங்க, திரும்பவும் மக்கள் பணி செய்கிறாங்க, தலைவராக இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் அதே மாதிரி இந்த அம்மையார் வந்து பொன்னி என்பவர் டிஐஜியாக இங்கே மதுரையிலேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வராங்க.
ஓ
இப்போ இந்த அம்மாவை வந்து வேறொரு முக்கிய பிரமுகர் மூலமாக இந்த அம்மாவை அணுகி ஒரு பெரிய தொகையெல்லாம் அப்புறம் வெளிப்படுத்துவோம் நம்ம, எவ்வளோ வாங்கினாங்க அவங்க.
ஓ
நான் சொல்லியிருக்கேன், அந்த அம்மா லஞ்சத்துக்கான பேர் போன ராணி அந்த அம்மா பொன்னி. அதனால் அந்த அம்மாவுடைய காணொலியை சொல்லும் போது சொல்கிறேன். இப்போது இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு யார் இவ்வளோ பொன்னிக்கிட்ட போய் சொல்கிற அளவுக்கு யார் இருக்கா, யார் அவங்களுக்கு எப்படி தெரியும் இந்த இடத்தை பற்றினா, அவன் வந்த உடனே அனலைஸ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே பக்கத்தில் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணாங்க எஸ்பியா.
ஓ தெரிஞ்சு.
அப்போ காஞ்சிபுரத்தை பற்றி பல விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல இந்த அம்மாவுக்கு மிகப்பெரிய துணையாக இருந்தவர் யாருன்னா sriperumbudhur தாலுக்காவிலேயே இந்த சுங்குவார்சத்திரம் ஸ்டேஷனில் எஸ்பி கான்ஸ்டபிளாக பணிபுரியக்கூடிய நந்தகுமார்னு ஒரு நபர். அந்த நந்தகுமார் சுரேஷனுடைய உறவினர். ஏற்கனவே ஆகஸ்ட் மாதம் அவர் மர்டர் பண்ணும்போது அந்த சுரேஷை வந்து அவர் மர்டர் பண்ண நேரத்தில் வந்து இவருடைய நந்தகுமாருடைய கார்ல தான் கொண்டு போய் அந்த அக்யூஸ்டை வேறொரு இடத்துல அடக்கம் பண்றாரு.
ஓ
நீங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா எஸ்பி ஏட்டையான்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த எஸ்பி ஹெட் கான்ஸ்டபிள் எஸ்பி கூப்பிட்டு ரிப்போர்ட் கொடுப்பான்னு கேட்டால் எஸ்பி கான்ஸ்டபிள் வந்து நான் யாரை வேணாலும் சொல்றானோ அவங்கள வந்து மாற்றிடுவாங்க. அந்த சுங்குவார்சத்திரம் ஸ்டேஷனில் இதுக்கு முன்னாடி பல பிரச்சனைகள் நடந்திருக்குது. பல அயோக்கிய பயலுக்கு பொறுக்கி பயலுக்குலாம் இந்த காவல்துறை வந்து மிகப்பெரிய விஷயத்தை அவங்க சப்போர்ட் பண்ணி அதுக்கு கொலையும் நடந்திருக்குது, பணமும் சம்பாதிச்சிருக்கானுங்கிறது. அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஐஜி முன்னாடி வந்து ஐஜி எல்லாம் அத்தனை பேருமே தூக்கி மொத்தமாக அடித்து திருநெல்வேலி, தென்காசி பல்வேறு பகுதியில் அடிச்சு விட்டாங்க, கன்னியாகுமரி வரையும் அந்த பகுதியில் சேர்ந்ததுனால அந்த எல்லாமே அக்யூஸ்டுங்களுக்கு துணை போகிறாங்கன்றாரு. இப்போ நேர்மையாக வந்திருக்கக்கூடிய இந்த வடக்கு மண்டல ஐஜியவும் சரி, ஏற்கனவே இருந்த ஐஜியும் சரி, இப்போ இருக்க ஐஜி வந்திருக்காரு இல்லையா நரேந்திரன் நாயர்ன்ட்டு, அவர் வந்து இனிமேல் அந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். நீங்கள் கீழே வேலை செய்கிறாங்க டிஐஜின்லாம் பார்க்காதீங்க. இதை நான் இது வந்து பல அதிகாரிகளுக்குமே இந்த குறிப்பிட்டு சொல்கிறேன், டிஜிபியும் பார்க்கணும் இந்த மேட்டரில்.
ஏன்னா யாரோ ஒருத்தன் தப்பு பண்ணுற ஒரு அதிகாரி தப்பு பண்ணுறதுனால ஒரு சாதாரண கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த அம்மாவுக்கு எல்லா விதமான முறைவாசலையும் செஞ்சுட்டு இருக்கார் நந்தகுமார். அந்த நந்தகுமார், நீங்கள் இதை வந்து நான் தான் சொல்ல வரேன், இந்த தொழில் ரீதியாக நடக்கக்கூடிய கொலைகள் கொள்ளைகள் எல்லாமே காவல்துறையுடைய பங்களிப்பு எப்பவுமே இருக்கும். அதில் நான் சொல்கிறேன், நான் எத்தனையோ காவல்துறைக்கு நம்ம வந்து பல்வேறு விதமான வழக்குகளை சந்திச்சிருக்கோம், போட்டிருக்கோம், அவங்களுக்காக நம்ம பாடுபட்டிருக்கோம், அவங்க கஷ்டப்படும் போது நம்ம நின்று வந்து பேசியிருக்கிறோம், நீதிமன்றம் வரையும் நாடி இருக்கோம். ஆனால் இது போன்ற நந்தகுமார் போன்ற ஒருவர் வந்து சுரேஷுடைய உறவினர், ஒரு குற்றவாளிக்கு வந்து ஒரு உறவினர், அவர் எழுதுகிற ரிப்போர்ட்டில் இன்னைக்கு அந்த அம்மா டிஏஜியை வச்சு பொன்னியை வச்சுக்கிட்டு இத்தனை எஃப்ஐஆர் தொடர்ந்து அவங்க மேலே போடுறாங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு. அப்போது இந்த காணொலி நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு சர்வசாதாரணமாக ஹெட் கான்ஸ்டபிள் எஸ்பி கான்ஸ்டபிள் நீண்ட நாளாக அந்த இடத்துல நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண தெரியுது. அவர் 15 வருஷமா அதே ஸ்டேஷனில் கான்ஸ்டபிள் ஹெட் கான்ஸ்டபிள் அப்படியே அந்த ரொட்டேஷன் இருக்கார். பல எஸ்பிகளுக்கு அவர் தான் வந்து சில விஷயங்கள் அதிகாரிகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காருன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு வரையும் நடவடிக்கை எடுக்க போகிறது இல்லை. அதுக்குத்தான் நான் வந்து இப்போ இந்த எஃப்ஐஆர் காப்பி வச்சுக்கிட்டு இன்னும் இது போன்ற 3 வழக்குகளை சேகரித்து வச்சிருக்கேன். இதைத்தான் சேஞ்ச் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நான் உயர்நீதிமன்றத்தை நாடலாம். ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு IPS ஆஃபீஸரு, ஏற்கனவே அவன் கரப்டட் ஆஃபீஸர் இந்த பொன்னி, இந்த நந்தகுமார்ன்ற ஒருத்தன் இங்கே உட்காந்துக்கிட்டு அவ்வளோ பேருக்கும் பிளான் போட்டு ரூட்டு போட்டு எங்கெங்கே கம்பெனி இருக்கோ அந்த கம்பெனி எல்லாத்தையும் கோடிக்கணக்கான ரூபாய் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் சம்பாதிச்சு வச்சிருக்கிறான். இன்னைக்கு வரையும் இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அவங்க பல்வேறு புகார்கள் போயிருக்கு. இதே எஸ்பி கான்ஸ்டபிள் மீது பக்கத்து வீட்டுக்காரன் வந்து புகார் கொடுக்குறான். யார் பண்ண நந்தகுமார் மேலே புகார் கொடுக்குறான். அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்படலை, மிரட்டுறான் எல்லா ஆஃபீஸரையும். அப்போது அவன் வச்சதுதான் சட்டம், நந்தகுமார் ஹெட் கான்ஸ்டபிள் வச்சுதான் சட்டம், எஸ்பி கான்ஸ்டபிள் வச்சதுதான் சட்டம் நினைக்கிறதுல. இதை தொடர்ந்து நம்ம இந்த காணொலியோட தொடர்ச்சி வந்து நம்ம பேசுவோம். இந்த போன்ற அதிகாரிகளுடைய முகத்திலேயே இதை கிழிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது தொடருமானால், இது போன்ற கரப்டட் ஆஃபீஸர்ஸுடைய பிரச்சனைகள் தொடருமானால் தமிழ்நாட்டுடைய காவல்துறையில் இந்த கருப்பாடுகள், பொன்னி போன்ற கருப்பாடா இல்லை அது என்ன இதுன்னு சொல்கிறத விட அதில் மோசமாக தான் இருக்கும் அதுவும். அதனால் தொடர்ந்து இதை பற்றின காணொலியை விரைவில் கொண்டு வருவோம். வணக்கம்.